என் போனை பறிச்சு எரிஞ்சிட்டு ஆமி. அந்த போன் காத்துல போகுது.
போன் எறிஞ்சிட்டா. வேற்ற மகனுக்கும் அதை எடுத்து அடிச்சது.
என் போனை பறிச்சு எரிஞ்சிட்டு ஆமி எரிக்கிறேன். அதுல இப்ப தெரியுது.
மகனுக்கும் சேர்ந்து போனது.
என் போனை தான் பறிச்சு எரிஞ்சவன். அது போன் காத்துல போகுது. அதான் சத்தங்க.
மகனை நாங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிக்கிறோம். அவன் மகனுக்கு அடிச்சு
காட்டினாங்க சிஐடிக்கு போலீஸே வரல. நாங்க போன் பண்ணி சொல்லி சொன்னாங்க, எம்பி வந்து போட்டதான் வரணும்னு சொல்லி. 12 மணி 12:30 தான் போலீஸ் வரைக்கும். ஒரே ஒரு போலீஸ் தான் வந்தது. ஒரே ஒரு போலீஸ் தான் வந்தது.
நீங்க ஒரு கொஞ்சம் பேர் வாக்குமூலம் கொடுங்க.
அவன் மகனுக்கும் ஆமி கட்டி வச்சு அடிச்சது.
சரி சரி, இப்ப அதை விடுவாங்க.
ஏற்கனவே மக்கள் சொல்லி நம்ம
சரி, இப்ப நீங்க தாமதிக்காமல் இதை கொடுக்கறதும் இந்த முறைப்பாட்டை பொதுமக்கள்கிட்ட எடுக்கிறதும் மிக முக்கியம். சரியா? சரி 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 சரி.
කියන්නේ සර් මේ බොඩිය ඉක්මනට දෙන්න කියලා කියනවා සර්.
முறைப்பாட்டை
ரிப்போர்ட் எடுக்கணும்.
அதுவும் தான் இந்த முறைப்பாட்டை.
இப்ப ரெண்டு பேர் போயிட்டாங்க, அது எடுக்கிறது முடிச்சிருக்காங்க.
சரி.
அதுக்கான
லைட்டை பிடிச்சி
முத்தையங்கட்டு பகுதியில் ஜீவநகரைச் சேர்ந்த 32 வயதான இளைஞர் ஒருவர் இன்று இந்த நான் நின்று கொண்டிருக்கும் இந்த அருகில், இந்த குளத்தருகில் சடலமாக மீட்கப்பட்டது. ஏற்கனவே இராணுவத்தினர் தங்களுடைய ஒரு ஐந்து பேரை, இளைஞர்களை அழைத்ததாகவும், இந்த இராணுவ முகாம் இதுதான், முன்னாலே இருக்கிற அந்த முகாம் தான், இந்த முகாமுக்கு அவர்கள் சென்று வந்ததாகவும், சென்று வந்தது என்ன, சென்று வரும்போது அவர்களுக்குள்ளே ஏதோ தகராறு ஏற்பட்டதில் ஒருவர் இப்போ இறந்துள்ளார். மற்றவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், வைத்தியசாலையில் இருப்பவர்களும் சரி, ஏனைய பொதுமக்களும் சரி, இந்த இராணுவத்தினர் இவர்களை அழைத்து விட்டு பின்பு இவர்களுக்கு தாக்கி, அந்த தாக்கின வீடியோ எல்லாம் காட்டுறார்கள். தாக்கி அதுல சிதறி ஓடுபட்டதில் ஏனையவர்கள் வந்து விட்டார்கள். ஆனால் ஒருவர் வரவில்லை என்று நேற்று இந்த குள பக்கங்கள்ல இதுகளில் எல்லாம் தேடிக்கொண்டு இந்த மக்கள் திரளாக இங்கே கூடியிருந்து அந்த ஒருவரை தேடிக்கொண்டு வந்திருக்கிறார். இன்று அதிகாலை இந்த சடலம் இந்த பகுதியில கண்டெடுத்திருக்கு. இராணுவத்தினர் அடி போட்டு அடிச்ச இந்த இளைஞர்களுக்கு அடிச்ச வீடியோ எல்லாம் காட்சி பொருளாக இங்க மக்கள் காட்டுகிறார்கள். இராணுவத்தினர் அடிக்கும் போது அதை பார்த்து கொண்டிருந்த, பார்க்கக்கூடியதாக இருந்த பெண்கள் கனவேர் இங்கே வாக்குமூலத்தை கொடுக்கின்றனர். இப்படியாக இந்த இராணுவம் மக்களுடைய பாதுகாப்புக்கு இருக்கின்றது என்று அரசு சொல்லிக் கொண்டிருக்கிறது இராணுவம். ஆனால் இங்கே மக்களுடைய பாதுகாப்புக்காகவா இராணுவம் இருக்கின்றதை எல்லோரும் உணர வேண்டும். இவர்கள் இந்த கேம்பை விட்டு விலகி போற மாதிரி இருக்கு. ஏற்கனவே விடுதலை புலிகள் என்ற முகாம் இந்த பகுதியில் இருந்ததாகவும், அதற்கு பின்பு இந்த இராணுவ முகாம் அமைக்கப்பட்டதாகவும், தொடர்ச்சியாக இவர்கள் வந்து இவர்கள் இந்த போதைப் பொருட்கள் சிலது பெறுவதற்காக எரிபொருட்களை விற்பது அல்லது ஏதும் சில பொருட்களை விற்பது என்றதுக்கு கூட சில ஆட்களை பயன்படுத்தியும் வந்ததாக மக்கள் முறைப்பாடு செய்கின்றனர். என்னவோ எப்படியோ ஒரு இளைஞர், ஒரு குடும்பஸ்தர், பிள்ளைகள் இருக்குது, இப்படியான நிலையில அவற்றை உயிர் இன்றைக்கு பிரிந்து விட்டது. ஆனால் இதை அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் மக்களுடைய ஆதங்கம். இன்று இந்த இடத்துக்கு பல பேர் எங்களுக்கும் தெரியப்படுத்தியதை அடுத்து நாங்கள் இங்கே வந்து விடிய காலமே இருந்து இவ்வளவு நேரமா இங்கே இருந்து இப்ப நீதிமன்றத்தால நீதிபதி அவர்களும் வருகை தந்து இந்த முறைப்பாடுகளை எல்லாம் பார்வையிட்டு அந்த சடலத்தினுடைய பார்க்க வேண்டிய விடயங்களை எல்லாம் பார்வையிட்டு இப்போது சடலம் எடுத்து செல்லப்படுகின்றது. நாங்கள் கேட்டுக்கொண்டது என்னென்றால், போலீசாரும் இதுல தாமதித்துத்தான் நேற்று வந்து என்றுதான் மக்களிடம் முறைப்பாடு. அதையெல்லாம் சுட்டிக்காட்டினோம் போலீசாருக்கு.
இருந்தாலும் நாங்கள் போலீஸ் உயர் அதிகாரிகள் இங்கு வந்தபோது எல்லார்கிட்டையும் நாங்கள் கதைக்கக்கூடியதாக இருந்தது. ஒரு நீதியான விசாரணை தான் இந்த மக்களுக்கு தேவை. அடித்ததை பார்த்திருக்கின்ற அந்த அடித்த மூங்கில் சம்பந்தமான ஒரு துண்டுகள் நூலாக போகும் அளவுக்கு, அப்படி அளவுக்கு அடித்திருக்கின்றார்கள் என்று மக்கள் முறைப்பாடு. இப்படியாக அந்த காயங்கள் எல்லாம் அந்த சடலத்திலேயே இருக்கின்றது. அப்ப சனம் குமுறிக் கொண்டிருக்கு. இன்றைக்கு மதிப்பு கொடுத்து சட்டம் ஒழுங்குக்கு கட்டுப்பட வேணும் என்று மதிப்பை கொடுத்து தான் மக்கள் இந்த இடத்துல அமைதியாக ஓரளவுக்கு இருக்கிறார்கள். போலீசார் நிறைய குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீதிபதியும் வந்து போனதுக்கு பிறகு நம்பிக்கையோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இராணுவத்தினருக்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று. இராணுவத்தினர் கூட இப்ப நான் அதுல சொல்லக்கூடியதா இருந்தது என்னன்னா, சில விடயங்களை, மக்கள் சொன்ன விடயங்களை இதுல அந்த சொல்லேக்குள்ள நீதிபதி உட்பட போலீஸ் பெரியவர்கள் எல்லாம் இருக்கிற சொல்லியக்குள்ள இந்த மக்களிட்ட விசாரணைகளை ஒழுங்காக எடுக்க வேண்டும், வாக்குமூலங்களை. மற்றது இந்த தாமதிக்கக்கூடாது. இந்த சடலத்தை வச்சு இழுத்து தாமதிக்கிற மாதிரி இல்லாமல் இன்றைக்கே உடனே கொடுக்கக்கூடிய வழி செய்யும். மற்றது நீதியான விசாரணை இதுல தேவை. மக்களை பாதுகாக்க வேண்டிய இராணுவம் இப்படியான அடாவடித்தனமான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது, மக்களால் அம்பலப்படுத்தப்படுகின்றது. இதுக்கு நீதியான விசாரணை, நியாயப்படி நீங்கள் நடந்து கொள்ளணும் என்றதை தெரிவித்த நான். அதை அப்படித்தான் சொல்லிக் கொண்டு போகணும். நியாயப்படி நீதியாக இது நடக்கும் என்று என்னமோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதைத்தான் சொல்லுவேன். ஆனால் இருந்தாலும் ஒரு உயிர் இப்படி வீணாக இவர்களால் அடித்து கொல்லப்பட்டது என்பதை எண்ணும் போது சகிக்க முடியாமல் இருக்கின்றது. என்ன செய்வது? இத்தோடு நான் நிறுத்திக் கொள்கிறேன்.